பரகேசரி ஆதித்த கரிகாலன் பாகம் 1, அத்தியாயம் 6. பொன்வேய்ந்த பெருமாள். சுங்கச்சாவடி தொடங்கி சாலையின் இருமருங்கிலும் மக்கள் பெரும் திரளாக கூடி ஆர்வத்துடன் காத்திருந்தனர். பொன்தானம் அளிக்கும் பரகேசரி வாழ்க, பரகேசரி வாழ்க எனும் முழக்கம் அலை அலையாய் எழுந்து வானை அடைந்து உள்ளங்களை உருக்கி கண்களை ஈர்க்கச் செய்தது. அந்த உற்சாகமும் பக்தியும் கலந்த கோஷம் அரசரின் வருகையை மேலும் சிறப்பித்தது. ஒவ்வொரு மனதிலும் பரவச நிலையை படரச் செய்தது. சுங்கச்சாவடி வரை பல்லக்கில் வந்த அரசர் சாவடியை தாண்டியதும் மக்களுக்கு தரிசனமளித்தார். யானை மேல் அமர்ந்தவாறு மக்களின் அன்பை உள்ளம் குளிர ஆழ்ந்த பரவசத்துடன் ஏற்றுக்கொண்டார். அரசர் கைகூப்பியபடி யானையில் அமர்ந்திருக்க அது மெதுவாக அசைந்து பயணத்தை தொடங்கியது. ஒவ்வொரு அடியும் மக்களின் இதய துடிப்புகளுடன் ஒத்திசைத்தது. நகர வீதிகள் எங்கும் உலா சென்ற பின்பு தில்லை அம்பலவாணர் கோவில் முன்னே அம்பாரி வந்து நின்றது. நிமித்தக்காரன் அரசர் இறங்கும் சகுனத்தை சொல்லாமல் அமைதியாக நின்று கொண்டிருந்தான். அந்த நிசப்தம் பரவச அமைதியாய் எதிர்பார்ப்பின் உச்சத்தில் நிலைத்தது. அங்கே இருந்த ஒரு மரத்தின் கிளையிலிருந்து குயில் ஒன்று அழகாய் கூவியது. அந்த இனிய குரல் தெய்வீக அருள் போல தோன்றி அனைவரது உள்ளங்களையும் நெகிழச் செய்தது. உடனே நிமித்தக்காரன் கையசைக்க அம்பாரி மெதுவாய் அமர்ந்தது. வாழ்க எனும் கோஷம் விண்ணை பிளக்க பேரரசர் மெதுவாக கீழே இறங்கினார். அந்த குயிலின் கூவல் நற்சகுனமாக ஏற்கப்பட்டு மக்களின் கண்களில் மகிழ்ச்சி கண்ணீரை வரவழைத்தது. அரசர் கண்ணசைக்க 12 பெட்டிகள் உள்ளே சென்றன. அத்தனையும் பொன் கட்டிகளால் நிரம்பியவை. எப்படியும் 5000 கலஞ்சு பொன் இருக்கும் என்ற மக்களின் முணுமுணுப்புகள் தானத்தின் தாராளத்தை உணர்த்தி உள்ளங்களை உருக்கியது. கோவில் தீட்சிதர்கள் மரபு வழக்கப்படி அரசரை பூரண கும்ப மரியாதையுடன் வரவேற்றார்கள். அந்த வரவேற்பு சோழ அரசரின் பெருமையையும் கோவிலின் புனிதத்தையும் ஒரு சேர வெளிப்படுத்தி பக்தியின் உச்சத்தை தொட்டு நின்றது. கோவில் குளத்தருகே இருந்த பொட்டலில் மேடை அமைக்கப்பட்டிருந்தது. கோவில் யானை அரசருக்கு மாலையிட்டு உள்ளே அழைத்தது. இந்த மாலையின் வாசனை அன்பின் வெள்ளமாய் பரவியது. அரசர் முன் செல்ல அனைவரும் பவ்யமாக பின் சென்றனர். அழைப்பிதழில் இருந்தவர்கள் மட்டுமே கோவிலுக்கு உள்ளே அனுமதிக்கப்பட்டனர். உறைவாளை தொட்டபடி வேளக்காரப்படை தளபதி இளங்கோ பின் செல்ல அரசரின் இரண்டு புறமும் இடங்கை வலங்கை வீரர்கள் அவரின் பாதுகாப்புக்காக அணிவகுத்து நின்றனர். அவர்களது உறுதியான பார்வை அரசரின் பாதுகாப்பையும் பெருமையையும் உணர்த்தியது. அரசரின் தனித்தளபதி கைங்கரியன் அரசரிடம் நிகழ்ச்சி நிரலை சொல்லியவாறு அழைத்துச் சென்றான். அரசர் அதை கவனமாக கேட்டுக்கொண்டார். அவரது கண்களில் ஆழ்ந்த பொறுப்புணர்வு மிளிர்ந்தது.
திடீரென ஒரு இடத்தில் நின்று கொண்டு பூட்டப்பட்டிருந்த அந்த அறையை ஒரு நிமிடம் உற்று பார்த்தார். சிதம்பர ரகசிய அறை. கோவில் தலைமை தீட்சிதர் மாராயருக்கு தூக்கி வாரி போட்டது. என்ன சொல்லப் போகிறாரோ என்ற பதற்றம் அவரது இதயத்தை அழுத்தி கொண்டிருந்தது. ஒரு கணம் உற்று பார்த்த அரசர் உடன் கன்னத்தில் போட்டுக்கொண்டார். அந்த சைகை ஆழ்ந்த மரியாதையையும் பக்தியையும் வெளிப்படுத்த தீட்சிதருக்கு நிம்மதியின் பெருமூச்சை அளித்தது. அப்பாடா என்றிருந்தது அவருக்கு. பூஜை புனஸ்காரங்கள் ஆரம்பித்தன. ஒவ்வொரு மந்திரமும் உள்ளங்களை தொடும் இசையாய் ஒலித்தது. அரசர் மனங்குளிர பரவசத்துடன் அம்பலவாணரை தரிசித்தார். தீட்சிதரை அருகே அழைத்து சோழ அரச வாளை எம்பெருமான் முன் வைத்து ஆசீர்வதித்து கொணருமாறு கேட்டார். அந்த கோரிக்கை அரசரின் பக்தியின் ஆழத்தை உணர்த்தியது. தீட்சிதர் ஒரு நிமிடம் தயங்கினார். ஆயுதங்களை அவர் சன்னதியில் வைப்பது மரபாகாது என சொல்ல நினைத்தவரை வாயெடுக்கும் முன் ஓடி வந்த ரவிதாசன் அவற்றை வாங்கி கருவறை நோக்கி ஓடினான். இந்த அபிஷ்டுவை வரவேண்டாம் என்று சொன்னோமே, கேட்டானா என அம்பலவாணர் கருவறையே பால் ஊற்றித்தான் கழுவ வேண்டும், ஆயுதங்களை கொண்டே உள்ள வைக்கிறான் பாரு என்று ரவிதாசனை திட்டிக் கொண்டே நினைத்து கொண்டார். அந்த எண்ணம் அவரது உள்ளார்ந்த பயத்தையும் கோபத்தையும் வெளிப்படுத்தியது. ரவிதாசன் பவ்யமாய் அரசவாளை மன்னரிடம் நீட்ட அரசர் பயபக்தியாய் கண்கள் ஈர்க்க அதை வாங்கி கொண்டார். 12 பெட்டிகளும் திறக்கப்பட்டன. பொன்னின் பிரகாசம் அனைவரது கண்களையும் கூசச் செய்தது. பூஜைகள் செய்யப்பட்டன. தீர்த்தங்கள் தெளிக்கப்பட்டன. தீட்சிதரே குரல் தழுதழுக்க அவரை அருகே அழைத்தார் பேரரசர். தில்லை பொன்னம்பலத்தான் இனி உண்மையாகவே பொன்னம்பலத்தான் ஆகிறான். எம்பெருமானுக்கு என்னால் ஆன சிறிய காணிக்கையை ஏற்றருள வேண்டும் என்றவாறு ஒரு தங்க களஞ்சை எடுத்து குனிந்தவாறே நீட்டினார். அந்த குனிவு அடக்கத்தின் உச்சமாய் தோன்றியது. தந்தையே, தெய்வத்தின் முன் மட்டும் வணங்கினால் போதும். தீட்சிதர் சாதாரண மனிதர், அவரிடம் ஏன் குனிந்து கொண்டு கொடுக்கிறீர்கள்? நின்றவாறு கொடுங்கள் என தூணின் அருகே நின்றிருந்த பேரரசரின் இளைய மகனான உத்தமசீலன் பராந்தகரை பார்த்து சத்தமாக சொன்னான். அந்த குரலில் இளமையின் துணிச்சலும் அன்பும் கலந்து சபையை உலுக்கியது. சபை நிசப்தமானது. அந்த அமைதி அவ்விடத்தில் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தியிருந்தது. குரல் வந்த திசை நோக்கி ரவிதாசன் பார்த்தான். தன்னிலும் சிறிய வயது கொண்டிருந்த ஒரு அழகான வாலிபன். அவன் கண்களில் தீர்மானமும் குறும்பும் மிளிர்ந்து கொண்டிருந்தது. ரவிதாசன் அவனை மனதில் நன்கு குறித்து கொண்டான். தன் எதிர்கால திட்டங்களுக்கு இவன் இடையூறாக இருக்கக்கூடும் என்பதை அவன் மனம் கணித்திருந்தது. இளவரசர் சொல்வது சரிதானே, மனிதர் முன்னால் அரசர் வணங்க தேவையில்லையே என்று நிசப்தத்தை கலைத்தான் ரவிதாசன். அந்த வார்த்தைகள் அங்கிருந்த வெப்பத்தையும் குறைத்தன. அரசர் சிரித்தார். அந்த சிரிப்பு பாசத்தின் ஆழத்தை வெளிப்படுத்தியது. உத்தமனின் குறும்புக்கு அளவில்லாமல் போய்விட்டது என மனதுக்குள் நினைத்தவாறே தீட்சிதரை பார்க்க அவர் பவ்யமாய் தங்கக்கலஞ்சை பெற்றுக்கொண்டார். மீண்டும் நமச்சிவாய கோஷத்தால் கோவில் அதிர்ந்தது. பொன்வேய்ந்த பெருமாள் வாழ்க, பொன்வேய்ந்த பெருமாள் வாழ்க என்னும் முழக்கங்கள் களை கட்டின. மக்களின் கண்களில் மகிழ்ச்சி கண்ணீர் பெருகியது. கோஷங்கள் அடங்கியதும் பேரரசரின் இரண்டாம் மகன் கண்டராதித்தர் முன்னே வந்தார். அரசர் அனுமதி கொடுப்பது போல கண்டராதித்தரை நோக்கி பார்த்தார். கண்டராதித்தர் நமச்சிவாய என்றவாறு கருவறை முன் நகர்ந்து வந்தார். அவர் குரல் தழுதழுத்தது. தந்தை பொன்தானம் அளித்த இந்நன்னாளில் எம்பெருமானுக்காய் நான் எழுதிய திருவிசைப்பாவை அம்பலவாணர் முன்னிலையில் படிக்க சபையும் சக்கரவர்த்திகளும் அனுமதி தர வேண்டும். அந்த வேண்டுகோள் பக்தியின் உணர்ச்சியை கூட்டியது. தீட்சிதருக்கு கோபம் கொப்பளித்தது. அது உள்ளத்தில் கொந்தளிப்பாய் எழுந்தது. சமஸ்கிருதம் மட்டுமே முழங்கும் ஒரு கோவிலுக்குள் நீசபாசையான தமிழில் வாழ்த்து பாடலா என அவர் முகம் இறுகியது. கண்களில் சினம் மிளிர்ந்தது. இதை எப்படியாகினும் தடுத்து விட வேண்டுமே என்று நினைத்து உடன் ஒரு திட்டத்தை முயற்சித்து பார்த்தார். அவர் இதயம் படபடத்தது. இளவரசர் கண்டராதித்தரின் திருவிசைப்பா உள்ளம் குளிர கேட்க வேண்டியது. அரசர் நின்று கொண்டே இருக்கிறார். வாருங்கள், மேடைக்கு சென்று பொறுமையாக கேட்போம் என்று அழைத்து பார்த்தார். தீட்சிதருக்கு தமிழில் பாடுவது தீட்டாக தெரிகிறது போல. அண்ணா, நீ வேண்டுமானால் உன் பாடலை சமஸ்கிருதத்தில் பாடேன். தீட்சிதர் மனமு வந்து அனுமதிப்பார். அப்போது பேரரசர் நிற்கிறார் என்ற வழி தெரியாது அவருக்கு என உத்தமன் சத்தமாக உரைக்க சபை சலசலத்தது. தீட்சிதர் இளவரசரையும் தமிழையும் அவமானப்படுத்துகிறார் என்ற குரல்கள் உயர மீண்டும் ரவிதாசன் களத்திற்கு வந்து சமாளிக்க வேண்டி இருந்தது. அவன் குரல் அமைதியின் வெள்ளமாய் பாய்ந்தது. இல்லை இல்லை, இங்கே சமஸ்கிருத மந்திரங்கள் பாடினால் என்ன, தேன் இனிய தமிழ் மந்திரம் ஓதினால் என்ன? எம்பெருமானுக்கு எல்லா மொழியும் இனிய மொழியே. தீட்சிதர் அரசர் நேரம் வீணாகிவிடக்கூடாது என்ற நல்ல எண்ணத்தில் தான் சொல்லியிருப்பார் என்றவாறு பார்த்தான். அந்த பார்வை நான் இருக்கிறேன் என்ற சமாளிப்பின் உச்சமாய் இருந்தது. தீட்சிதருக்கு வேறு வழி இருக்கவில்லை என்பதால் ஆமோதித்து தலையசைத்தார். ஆனாலும் அவர் உள்ளத்தில் கொந்தளிப்பு அடங்கவில்லை. ரவிதாசன் தொடர்ந்தான். சபை மன்னிக்க வேண்டும், இளவரசர் பாடலை பாடலாம் என்றவாறு தீட்சிதரை மீண்டும் பார்க்க, அப்பாடா பிள்ளையாண்டன் ஏதோ சொல்லி நம்மளை காப்பாத்திட்டான் என்று நினைத்தவாறே அவர் வேறு வழியின்றி தலையசைத்த அரசரும் ஆமோதித்தார். ஆனாலும் தீட்சிதருக்கு உள்ளம் கேட்கவில்லை. நீச பாஷையில் பாடல் ஒலிப்பதை அவரால் கடைசி வரை கேட்க முடியவில்லை. அது உள்ளத்தில் காயமாய் தைத்துக் கொண்டிருந்தது. கருவறையை மட்டுமல்ல, கோவில் பிரகாரம் முழுவதையுமே நன்கு கழுவி தீட்டை சரி செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டு கண்டராதித்தரின் பாடலை கேட்கா வண்ணம் கவனத்தை வேறு பக்கம் கொண்டு சென்றார். காதுகளை மூடாமல் சத்தத்தை மூடிக்கொண்டார். கண்டராதித்தர் தொண்டையை செருமியபடி ஆரம்பித்தார். செங்கோல் வேந்தன் தென்னாடும் ஈழமும் கொண்ட திரட்செங்கோர் சோழன் கோழிவேந்தன் செம்பியன் பொன்னணிந்த அடிகோள் வளையார் பாடியாடிடும் மணி தில்லை அம்பலம் என்ற பாடலை மனமுருகி பாட சபையினரும் அமைச்சர்களும் கைத்தட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். கண்கள் ஈர்க்க உள்ளங்கள் நெகிழ்ந்தன. அருமை அருமை, இளவரசரின் பாத்திரம் அருமை என்று சபையே ஒருமித்து புகழ்ந்தது. அந்த புகழ் தமிழின் இனிமையையும் சோழ மன்னர் மரபின் பக்தியையும் உருக்கமாய் வெளிப்படுத்தியது. அரசர் மகனை கட்டி அணைத்து கொண்டார். அந்த அணைப்பு தந்தை பாசத்தின் உச்சமாய் அம்பலவாணரின் பக்தியை தொட்டு நின்றது.
கண்களில் கண்ணீரை வரவழைத்தது. எம்பெருமானே, எம் மக்கள் வாழ, சோழம் வாழ அருள் புரிவாயாக என்று கைகளை உணர்த்தி வணங்க நமச்சிவாய கோஷம் மீண்டும் எழுந்தது. வானளவிய அந்த ஒளி உள்ளங்களை உயர்த்தி பரவசத்தில் மூழ்கடித்தது. தீட்சிதர் அனைத்து கோவில் குருக்களையும் அறிமுகம் செய்ய ரவிதாசனை மட்டும் இருமுறை கேட்டு தெரிந்து கொண்டார் பேரரசர். தீட்சிதரே, இந்த இளம் பிராமணன் பெரிய ஆளாய் வருவான் பாருங்கள் என்று வாழ்த்தினார். தீட்சிதரும் அவனை நல்ல விதமாக அறிமுகப்படுத்தினார். நந்திக்கரை காந்தலூர் சாலையில் படித்தவன், ஆயுத பயிற்சி முடித்த பிராமணன் என்றெல்லாம் புகழ்ந்துரைத்தார். குரலில் தன் சீடன் என்ற ஆர்வம் அவருக்கு இருந்தது. அரசர் உத்தமனை அழைத்து ரவிதாசனை அறிமுகம் செய்து வைத்து, இருவருக்குமான அலைவரிசை நன்கு பொருந்தி போகிறது, நண்பர்களாய் இருங்கள், சோளம் போல் இருவரும் நீடு வாழ்வீர்கள் என்று வாழ்த்த ரவிதாசன் உடனே அரசருக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாய் அவர் காலில் விழுந்து வணங்கினான். அந்த வணக்கம் மரியாதைக்கா காரியத்துக்கா என்பது அவன் மனதுக்கு மட்டுமே தெரியும். ரவிதாசனின் இச்செய்கையை பார்த்த தீட்சிதர், நேற்று அப்படி நடந்து கொண்ட ரவிதாசனா என்று அரசர் முன்னால் இப்படி தலைகீழாக மாறிப்போய் நடந்து கொள்கிறான் என ஆச்சரியமாய் பார்த்து கொண்டிருந்தார். அரசர் அனைவரிடமும் விடைபெற்று விழா மேடை நோக்கி நடக்கலானார். ஒவ்வொரு அடியும் எதிர்பார்ப்பின் உச்சத்தை உருவாக்கியது. அவரின் இரண்டு அறிவிப்புகள் என்னவாக இருக்கும் என்பதை அறிய நாடே மேடை அருகே குழுமி இருந்தது. இதயங்கள் துடித்தது, கண்கள் ஈர்த்தது. அந்த எதிர்பார்ப்பு அரசரின் தானத்தையும் சோழ சாம்ராஜ்யத்தின் எதிர்காலத்தையும் சூழ்ந்து உணர்ச்சியின் வெள்ளமாய் பெருகியது. தொடரும்.